என்னங்க சொல்றீங்க? இருபது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் மீல்ஸ் தரீங்களா? நம்ம ஊர்ல இல்ல. இந்த ஒரு கடுமையான முயற்சியை சாத்தியமாக்கி இருக்காங்க அறம் அறக்கட்டளை. மதியான லஞ்சுக்கு காலையில ஏழு மணில இருந்தே ஒர்க் எல்லாம் பரபரன்னு நடந்துட்டு இருந்துச்சுங்க. நல்ல ஒரு தரமான உணவு கொடுக்கணும்னு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருந்தாங்க. வாரந்தோறும் ஏழு நாளும் மதியானம் பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் இவங்க உணவகம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அறம் உணவகத்தோட முதல் கிளை எங்க இருக்கு அப்படின்னா கொடுமுடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல. இன்னொரு கிளை வந்து கணபதி பாளையத்திலயும் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இங்க வெறும் இருபது ரூபா மட்டும் எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல சுட சுட அன்லிமிட்டெட் சாப்பாடுங்க. ஒரு பொரியலோட சாம்பார், ரசம், மோர் கிடைக்கும். இங்க வரவங்க வயிறார சாப்பிட்டு போகணும்னு தான் இந்த அன்லிமிட்டெட் கான்செப்டை வச்சிருக்காங்க. நானும் இருபது ரூபா கொடுத்து அவங்க மீல்ஸ் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்க. அந்த பொரியலோட சாம்பார் எடுத்து சாப்பிடும் போது அட்டகாசமா இருந்துச்சுங்க. வீட்டு சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி அருமையா இருந்துச்சு போங்க. இவ்வளவு சிறப்பா பண்ணிட்டு இருக்க அறம் கட்டளையோட நிறுவனர் டாக்டர் சி சரஸ்வதி அம்மாக்கும் திருமதி கிருத்திகா சிவகுமார் அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள்ங்க. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த இருபது ரூபா சாப்பாடை மறந்துடாதீங்க. நாங்களும் திருப்தியா சாப்பிட்டு முடிச்சுட்டு டாடா பை பைன்னு கிளம்பிட்டோம்.